ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless all of you, every single one of you.
உங்கள் ஒவ்வொருவரையுமே நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
We are fast approaching our
மிக சீக்கிரத்திலே நம்முடைய இந்த இரவு ஜெபமானதை நாளைய மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை 3 மணியானதா இந்த இடத்தில் இருக்கும்.
tomorrow morning at 3 a.m. We are going to get together
நாம் இணைய போகிறோம், ஒன்றிணைய போகிறோம் ஒரே ஆவியிலே.
all over the world,
உலகமெங்கிலும் கூட மக்கள் உலகமெங்கிலும் இருந்து இணைய போகிறார்கள்.
from all over the world, wherever there is anyone of the faith that desires
எங்கு இந்த இடத்தில் விசுவாசத்தில் இருக்கிற ஒரு நபர் இந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் விரும்புகிறார்களே ஆனால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த பூமியிலே நாம் ஒன்றிணைய போகிறோம்.
anywhere at 3
அதிகாலை 3 மணிக்கு
this Monday,
இந்த திங்கட்கிழமை பிரேசில் நேரத்தின்படியாக.
time, because
ஏனென்றால் பிரேசிலிலே
Brazil, in example, they be at 3 a.m.
சன்போலா நகரத்திலே உதாரணத்திற்கு இந்த இரவு ஜெபமானது அதிகாலை 3 மணிக்கானதாயிருக்கும்.
3 a.m.
அதிகாலை 3 மணியானதாயிருக்கும் பிரேசில் நேரத்தின்படியாக.
In
ஐரோப்பிய கண்டத்திலே சில நாடுகளிலே, ஐரோப்பிய கண்டத்திலே இது காலை 7 மணிக்கானதாயிருக்கும்.
it will be at 7 a.m.
மற்ற இடங்களிலே காலை 8 மணியானதாய் இந்த இருக்கும்.
Others at 8 a.m. In Africa,
Africa கண்டத்திலே
it will be around 7 a.m.
இது ஏறக்குறைய அதே பிரகாரம் காலை 7 மணிக்கானதாய் இந்த இருக்கும், அல்லது காலை 8 மணிக்காக இப்படியா கூட இருக்கலாம்.
or 8 a.m. Each country will have a different time, time zone, but it's not an issue.
ஒவ்வொரு நாடும் வித்தியாசமான நேரத்தை உடையதா இந்த இருக்கிறது இந்த நேர அட்டவணையின்படியாக. ஆனால் இது பிரச்சனையானது கிடையாது.
The
இந்த இரவு ஜெபமானது அழைக்கப்படுகிறது பைஜாமா இரவு ஜெபம் என்று.
is called Pajama because the people church, where the church started in
ஏனென்றால் மக்கள் யூனிவர்சல் ஆலயத்தை சார்ந்தவராய் இருக்கிறவர்கள், ஆலயமானது இந்த தொடங்கிய இடத்திலே பிரேசிலிலே நாங்கள் மிக நிச்சயமாக இந்த இணைந்தவராய் இந்த இருக்கும்.
will obviously meet from all over the world, wherever they are, the Spirit received, the Spirit of God.
உலகம் எங்கிலும் இருக்கிற எல்லா மக்கள் எந்த இடத்தில் அவர்கள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நேரடியாய் ஒளிபரப்பு போகிறோம். தேவனுடைய ஆவியானவரை அவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாய் நாங்கள் பெற்றுக்கொண்டது போல.
Yesterday, we spoke about
நேற்றைய தினம் நாம் இந்த இடத்தில் பேசி இருந்தோம் மரியாளை குறித்து.
Mary, how Virgin Mary, the mother
எப்படியாக கன்னி மரியாளானவர் இயேசுவினுடைய தாயார்,
of the Jesus human born that gave birth by the Holy Spirit.
இயேசுவானவர் மனித பிறவியாய் இயேசுவானவரை பெற்றெடுத்தவராய், பரிசுத்தாவியானவராலே பெற்றெடுத்தவராய், சரியாக சொல்ல போனால் பரிசுத்தாவியானவர் அவளுக்குள்ளாக, மரியாளுக்குள்ளாக இந்த விதையானதை இந்த இடத்தில் விதைத்தார்.
Actually, the Holy Spirit placed in her, Mary, this the divine Son of God.
இந்த தெய்வீக விதையானதை விதைத்தார் தேவனுடைய குமாரனாக.
And we know before that happened, God sent an angel
மேலும் நாம் அறிந்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம், அதற்கு முன்பாகவே தேவனானவர் அவர் ஒரு தூதனை இந்த இடத்தில் அனுப்பியிருந்தால், கேப்ரியேல் என்று சொல்லப்படக்கூடிய தூதர், அந்த இளம் பெண்ணினிடத்திலே, தூய்மையாக ஒரு கன்னியாக இருந்த பெண்ணிடத்திலே ஏற்கனவே தன்னுடைய திருமணத்திற்கு இந்த இடத்தில் தயாரானவர் என்று சொல்லலாம், அல்லது பதிவின் பிரகாரமாய் திருமணம் செய்து கொண்டவர் என்று கூட சொல்லலாம், யோசேப்பை திருமணம் செய்து கொண்டவர் என்று கூட சொல்லலாம் பதிவின் பிரகாரம்.
to the young lady who was pure, a virgin, who was already committed. Say she was even married in the registry. She was already married to Jesus. However, the marriage had
இருப்பினும் இந்த திருமணமானது இன்னும்
Assumed.
தொடரப்படவில்லை.
So she was for the day of her wedding.
அதனாலே அவள் காத்து கொண்டிருந்தாள் அந்த திருமண நாளுக்காக.
Let's say she was engaged.
இப்படியாக நாம் இந்த இடத்தில் சொல்லலாம், அவர்கள் நிச்சயதார்த்தத்தை செய்தவராய் இந்த இடத்தில் இருந்தார்கள்.
Nowadays, person gets engaged, which means they commit.
இந்த நாட்கள் மக்கள் அப்படியாய் நிச்சயம் செய்து கொள்கிறார்கள். ஒருவரோடு தன் வாழ்க்கை தொடரும்படியாக பதிவு செய்கிறார்கள்.
Nowadays, the person was committed as though they were already married.
இந்த நபரானவர் இந்த இடத்தில் ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டவரை போல இந்த இடத்தில் மாறுகிறார்கள் நிச்சயதார்த்தத்திலேயே.
And that's how the case of young lady called Mary.
அதன் பிற்பாடு அப்படியாக தான் இந்த சூழ்நிலையானது இந்த இடத்தில் இருக்கிறது. அந்த இளம் பெண்ணினுடைய நிலைமை, மரியாள் என அழைக்கப்படக்கூடிய இந்த இளம் பெண் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சுத்தமான ஒரு பெண்மாய் இந்த இடத்தில் இருந்தார்.
She was pure, she had been chosen by God. Isn't that it? How wonderful. It's God who chooses.
எவ்வளவு அற்புதமானது! தேவன் தேர்ந்தெடுத்தார்.
How wonderful this God is.
எவ்வளவு அற்புதமானது தேவன் செய்த செயலானது.
He chooses.
அவர் தேர்ந்தெடுத்தார்.
He chooses those who will become his children.
அவர் தேர்ந்தெடுக்கிறார். யாரெல்லாம் யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறார்கள் என்று அவர் அதை தேர்ந்தெடுக்கிறவராய் இருக்கிறார்.
It's He who And how do we know that we chosen?
நாம் எப்படியாக அறிந்து கொள்ள முடியும் நாம் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவராய் இருக்கிறோம் என்பதை குறித்து?
It's when the Holy Spirit comes to visit us.
பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்குள்ளாக இருக்கும் பொழுதும், பரிசுத்த ஆவியானவர் நம் மீது வந்து இறங்கும் பொழுதும், இதுதான் எனக்கு நடைபெற்றது, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
When the Holy Spirit descends. That's what happened to me. And that's what is happening to thousands and millions of people around the world.
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் உலகம் எங்கிலும் இருக்கிற பலருக்கும் கூட அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்.
They were chosen by God Himself to receive
தேவன் அவர் தாமாலே அவர்கள் இந்த தொடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக, இந்த தெய்வீக தொடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக, அதன் பிற்பாடு அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படி.
divine touch and become children. This is
இது மிக அதி அற்புதமான ஒன்று. அந்த காரணத்தினால்தான் இயேசுவானவர் இப்படியாக சொன்னார்,
why he who is born of the Holy Spirit is spirit, which means they are spiritual.
பரிசுத்த ஆவியினாலே பிறந்த ஒருவனாய் இருக்கிறவர் அவர் ஆவியிலே இந்த இடத்தில் நிறைந்தவராய் இருக்கிறார். இதனுடைய அர்த்தமானது அவர்கள் ஆவிக்குரியவராய் இருக்கிறார்கள்.
They belong to the kingdom of God.
அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
The kingdom of God.
பரலோக ராஜ்யத்துக்குரியவராய் இந்த இடத்தில் மாறுகிறார்கள்.
Those who receive the Spirit of God
யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறார்களோ, தேவனுடைய ஆவியை, அவர்கள் எது நன்மையோ அந்த ஆவியானதை இந்த இடத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள்.
receive the Spirit
இந்த ஆவியானது நன்மையினுடைய ஆவியா இந்த இடத்தில் இருக்கிறது.
of good one.
அவ்வளவுதான்.
That's it.
எப்பொழுது அவர்கள் நன்மையினுடைய ஆவியை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நன்மையானதை செய்ய விரும்புகிறார்கள்.
Receive the Spirit of the good one. They just want to do good because they have the Spirit of God in them.
ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக தேவனுடைய ஆவியானது இருக்கக்கூடியதனாலே.
So, Mary, just a detail, Mary was a pure young lady, loyal, faithful.
எனவே மரியாள் இங்கு விளக்கமாய் இந்த இடத்தில் சொல்லும்படியாக, மரியாள் தூய்மையான இளம் பெண்மணியாய் இந்த இடத்தில் இருந்தால், விசுவாசத்தில் இருக்கக்கூடிய ஒருவளாய், மிக நிச்சயமாக அவள் தற்செயலாய் தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
For sure, she wasn't chosen by chance. She wasn't just chosen anyhow.
அவள் வெறுமையாய் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இல்லை, அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டாள்.
She was chosen because she was a young lady feared God.
ஏனென்றால் அவள் இளம் பெண்மணியாய் இந்த இடத்தில் இருந்தால், தேவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு பெண்ணாக, தேவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணாக இந்த இடத்தில் இருந்தாள் மரியாள்.
She was a God-fearing young lady. Mary, the Virgin Mary, was God-fearing, even though she was young, she feared God.
கன்னி மரியாள் அவள் தேவனுக்கு பயந்து நடக்கிறவளாய் இந்த இடத்தில் இருந்தாள். அவள் இளம் நபராய் இந்த இடத்தில் இருந்தாலும் கூட தேவனுக்கு பயந்து நடக்கிறவளாய் இருந்தாள்.
And God sees, chooses, He separates those who fear.
தேவனானவர் அதை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார், தேர்ந்தெடுக்கிறவராக இருக்கிறார், அவர் பிரித்தெடுக்கிறவராக இருக்கிறார் யாரெல்லாம் அவருக்கு பயந்து நடக்கிறார்களோ.
So you who are watching me and you desire to
எனவே நீங்கள் யாரெல்லாம் இப்பொழுது என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ, இந்த இரவு ஜெபத்திலே எங்களோடு இணையும்படியாக அதிகாலை 3 மணிக்கு நீங்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள இந்த இடத்தில் விரும்புகிறீர்கள்.
in this prayer 3 a.m. this morning, you want to receive the Spirit of God, you want to receive then prepare yourself.
நீங்கள் அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ள இந்த இடத்தில் விரும்புகிறீர்கள். அதன் பிற்பாடு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
Prepare yourself so that this will be noticeable,
அதன் மூலமாக இது அடையாளப்படுத்தப்படக்கூடியதா இந்த இடத்தில் இருக்கும், கவனிக்கப்படக்கூடியதா இருக்கும், வெளிப்படையானதா இருக்கும், இது உறுதிப்படுத்தப்பட்டதா இந்த இடத்தில் இருக்கும், முத்திரையிடப்பட்டதா இந்த இடத்தில் இருக்கும்.
is firm, sealed by
பரிசுத்த ஆவி அவர் தாமாலே இந்த திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு.
this Monday 3 a.m.
எனவே அருமையான நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் இப்படியா கேட்கலாம், bishop, நான் எப்படியாக என்னை தயார்படுத்திக் கொள்வது?
So, perhaps you may ask, Bishop, how can I prepare myself? Read the Bible, pray, keep your thoughts connected to God's to the promise of God.
அதிகமாய் பைபிளை படியுங்கள், நீங்கள் அதிகமாய் ஜெபியுங்கள், உங்களுடைய எண்ணங்களை இந்த இடத்தில் தேவனுடைய எண்ணங்களோடு தொடர்பு படுத்துங்கள், தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மீது கவனம் செலுத்துங்கள்.
For example, we've been speaking a lot of chapter
உதாரணத்திற்கும் நாம் இங்கு இந்த இடத்தில் அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறோம். லூக்கா என்கிற புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே, லூக்கா என்கிற சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே.
the book of Luke, the Gospel of Luke, chapter 1, verse 35.
இது மிக அதிக அற்புதமான ஒன்று, இது மிக அருமையான ஒன்று, இது மாட்சிமையானது.
This is tremendous. It's magnificent.
நான் இந்த இடத்தில் மிக அதிக சந்தோஷமுடையவனாய் இருக்கிறேன் இதை குறித்து உங்களோடு இந்த இடத்தில் பேசும்படியாக.
So much pleasure talk to you about it. Does not matter if you are from religion A, B, C, D.
நீங்கள் இந்த இடத்தில் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ABCD எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் உலகத்தின் எந்த பகுதியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இது பிரச்சனையானதில்லை.
It doesn't matter the religion you are part of. It doesn't matter. As long as you have this fear of God,
நீங்கள் இந்த பயமானதை, தேவனுக்குரிய பயத்தை உடையவராக இருப்பீர்களே ஆனால், நீங்கள் தேவனுக்கு மதிப்பு தரக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால், நீங்கள் அப்படியாக
you respect God, you revere the only one and sovereign, then you have the right to receive the Holy Spirit.
தேவனை உன்னதமானவரை தேடுகிறவராய் இந்த இடத்தில் இருப்பீர்களே ஆனால், அப்பொழுது நீங்கள் உரிமையுடையவராய் இருக்கிறீர்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள.
You see that Mary was
ஏனென்றால் நீங்கள் பார்க்கலாம், மரியாள் our
a descendant of David,
தாவீதுடைய வம்சத்தாராய் இந்த இடத்தில் இருந்தார்.
who was a descendant of who?
அவர் யாருடைய வம்சத்தாராய் இருந்தார்?
Of Jacob, who was a descendant of Isaac, who was a descendant.
யாக்கோபுடைய வம்சத்தார். our ஈசாக்கினுடைய வம்சத்தாராய் இந்த இடத்தில் இருந்தார். our ஆபிரகாமுடைய சந்ததியாய் இந்த இடத்தில் இருந்தார்.
So the God of Abraham is the one who chooses
எனவே ஆபிரகாமுடைய தேவன் அவர்தான் தேர்ந்தெடுக்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார் மக்களை அவருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக.
to receive his Holy Spirit. So in chapter 35, the angel answered and said
எனவே இங்கு 35ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிற பிரகாரம் தேவ தூதனானவர் அவர் இப்படியாக இந்த இடத்தில் சொல்கிறார் மரியாளை பார்த்து, பரிசுத்த ஆவி உன்மேல் இந்த இடத்தில் வரும் என்று பரிசுத்த ஆவியரை பெற்றுக்கொள்ளும்படியாய் தயார்படுத்துகிறார்.
to Mary, preparing her to receive the Holy Spirit. He said this, the Holy Spirit will come upon you,
பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார்,
and the of the highest will, power of the highest will overshadow you.
உன்னதமானவருடைய பலன் உன்மேல், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும். Hallelujah, Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
அந்த காரணத்தினாலே தான் நாம் இங்கு தொடரலாம்.
That's why he continues, therefore also that Holy One who is to be born will called the Son of God.
ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இது மகிமைக்குரிய ஒன்று.
Glorious. You who are listening to me right now, participating in this live broadcast, disciple, pay attention, my friends.
நீங்கள் யாரெல்லாம் இப்பொழுது நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நேரடி ஒலிபரப்பில் இணைந்தவராய் இருக்கிறீர்களோ, நீங்கள் கவனியுங்கள், தெளிவாக இந்த கவனியுங்கள் நண்பர்களே.
When you receive this,
எப்பொழுது நீங்கள் இந்த தேவனுடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறீர்களோ, எப்பொழுது அவர் உங்கள் மீது வந்து இறங்குகிறாரோ, நீங்கள் இனியும் சந்தேகத்தில் இருப்பது கிடையாது.
when he descends upon you, you no longer have doubt. You are no longer, you stop being that fragile, weak, frail person, person who is downcast all the time, depressed, a person who is empty.
நீங்கள் இனியும் இந்த அப்படியான நபராய் இந்த இருப்பது கிடையாது. பலகீனமான ஒருவராய், இந்த உடைந்து போகிற நபராய், தோற்கடிக்கப்பட்ட ஒரு நபராய், சோர்ந்து போன ஒரு நபராய், எல்லா நேரத்திலும் அழுகிற ஒரு நபராய், மன அழுத்தத்தோடு இருக்கிற ஒரு நபராய், அந்த நபர் வெறுமையாக இந்த இருக்கிறவராய், நீங்கள் இனியும் அப்படியான ஒரு நபராய் இந்த இருப்பது கிடையாது.
You stop being that person who is in the inside out of life.
யார் உட்புறத்திலே வெளிப்புறத்தின் வாழ்க்கையை வாழக்கூடியவராய் இந்த இருக்கிறார்? தலைகீழான வாழ்க்கை என்று நான் சொல்லலாம்.
You start to live
நீங்கள் வாழ தொடங்குவீர்கள் தேவன் உங்களுக்காய் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையானதை.
the life that God has chosen. He wants descending upon you, for sure you will be called child of God.
our உங்களுக்குள்ளாக வந்து வாசம் பண்ணும்படியா இந்த விரும்புகிறார். மிக நிச்சயமாக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் தேவனுடைய குமாரன் என்று. அவராலே, அவர்தான் உங்களை அழைக்கிறவராக இருக்கிறார், என் மகளே, என் மகனே என்று, என் நேசத்துக்குரிய மகனே, நேசத்துக்குரிய மகளே என்று அழைக்கிறாய்.
Him. He is the one who will call you my daughter, my son, my beloved son, my beloved.
அதன் பிற்பாடு இது நடைபெறும் பொழுது
And then when this happens, what will happen?
என்ன நடைபெறுகிறதா இந்த இடத்தில் இருக்கிறது?
You will start to live life according to your Father.
நீங்கள் பெற்றுக்கொள்ள தொடங்குகிறீர்கள் ஜீவனை. உங்களுடைய பிதாவின் நிமித்தமாக நீங்கள் இந்த இடத்தில் உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு நன்மையை விரும்புவீர்கள்.
You will wish your neighbor well. Even if your neighbor is wicked, ungrateful, unfair, is a cheat, even if your neighbor is wicked, you as a child of God will wish him well, not evil towards him.
உங்களுடைய அண்டை வீட்டார் மோசமானவராய் இந்த இடத்தில் இருந்தாலும், தவறுகளை செய்கிறவராக இருந்தாலும், அநியாயக்காரராய் இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, ஏமாற்றுக்காரராய் இருந்தாலும் கூட, உங்களுடைய அண்டை வீட்டார் துன்மார்க்கராய் இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் அவர்களுக்கு சிறந்ததை விரும்புவீர்கள். அவர்களுக்கு தீமையானதை விரும்புவது கிடையாது. உதாரணத்திற்கும் நீங்கள் யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த இடத்தில் இருக்கிறீர்களோ, எது நன்மையோ அதனுடைய பிள்ளையா இருக்கிறீர்கள்.
That's it. Because those who are children of God are children of what is good, the good one. They want good for
அவர்கள் மற்றவர்களுக்கும் நன்மையை விரும்புகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
They wish their neighbor well.
அண்டை வீட்டாருக்கு சிறந்ததை விரும்புகிறவராய் இருக்கிறார்கள்.
This is the faith.
இதுதான் விசுவாசமாய் இருக்கிறது.
This is the religion of faith in God.
இதுதான் இந்த இடத்தில் மிக பலனான விசுவாசமாய் இருக்கிறது.
You wish your neighbor well.
தேவன் மீது உள்ள விசுவாசத்திலே மற்றவர்களுக்கும் நன்மையானதை நினைப்பது, உங்கள் அண்டை வீட்டாருக்கும் இந்த இடத்தில் நீங்கள் நன்மையை விரும்புவது, அவர்களை பார்த்துக் கொள்வது.
To look after them, take care of them. So you do good, you walk in the truth, you speak the truth, you honor the words that you, the promises.
நீங்கள் நன்மையை செய்வீர்கள், நீங்கள் சத்தியத்திலே நடப்பீர்கள், நீங்கள் சத்தியத்தை பேசுவீர்கள், நீங்கள் பேசுகிற வார்த்தையை கனம் பண்ணுகிறவராயிருப்பீர்கள், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவராயிருப்பீர்கள்.
All of this happens when a person is born This is
இது எல்லாமே ஒரு நபர் தேவனால் பிறக்கும் பொழுது நடைபெறக்கூடியதா இருக்கிறது. தெளிவாக கவனியுங்கள்.
So what did Mary do?
எனவே மரியாள் என்ன செய்தார்?
Or rather, what did the angel of the Lord do?
அல்லது தேவ தூதனானவர் என்ன செயலையானதை செய்தார்?
He told Mary, listen, the Holy Spirit will come upon you,
our மரியாளுக்கு இப்படியாக சொன்னார், கவனி, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், மேலும் உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும்.
And the power of the highest overshadow you. He will involve,
அவர் உனக்குள்ளாக நுழைவார். அவர் உன்னை இந்த இடத்தில் நிழலிடுவார்.
overshadow. He will overshadow
அவர் உன்மேல் வந்து உன் நிழலிடுவார்.
Therefore also
ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது, அந்த புதிய படைப்பானது உனக்குள்ளாக இருந்து வரக்கூடியது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
born the new creation called the Son of God. Son of God.
தேவனுடைய குமாரன் எனப்படும்.
You will be born again.
நீ மீண்டும் இந்த இடத்தில் பிறக்கிற நபராய் இந்த இடத்தில் இருப்பாய்.
You will be born of the Holy Spirit.
நீ மீண்டும் இந்த இடத்தில் பிறப்பாய் பரிசுத்த ஆவியானவராலே.
And only those who are born of the Holy Spirit are spirit.
யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவராலே பிறக்கிறவராய் இருக்கிறார்களோ, ஆவியானவராய் இருக்கிறார்கள், அவர்கள் நிறுத்துகிறார்கள் இந்த உலகத்துக்குரிய குணாதிசயத்தில் வாழ்வதை.
They stop to have the nature of a spiritual
அவர்கள் ஆவிக்குரிய குணாதிசயத்திலே தேவனுடைய குணாதிசயத்தை பெற்றவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
you, dear friend, in order for this to happen in your life, you
நீங்கள் அருமையான நண்பர்களே, எது உங்களுக்கு நடைபெற வேண்டுமே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மிக
must prepare yourself beforehand.
நிச்சயமாய் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முன்பாகவே நீங்கள் இந்த இரவு ஜெபத்திலே எங்களோடு கூட ஒன்றிணைவீர்கள்.
You will participate in
உங்களுடைய இரவு ஆடையிலே, உங்கள் சொந்த வீட்டுக்குள்ளாக இருந்தே, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் அங்கு ஒரு இடமானது இந்த இடத்தில் தேர்ந்தெடுப்பீர்கள்.
in your own house, in your own home, where you are. If you are working at the time, there you can find a place you can be alone with God.
நீங்கள் தேவனோடு தனியாக இந்த இடத்தில் இருக்கும்படியாக நீங்கள் அப்படியாக ஒரு இடத்தை ஏற்கனவே தேர்ந்தெடுங்கள்.
Look for a place already.
ஒரு இடமானது இந்த இடத்தில் நீங்கள் தேர்ந்தெடுங்கள்.
Reserve a place. You have a place for you to be with Jesus said, when you pray, go into your room, close the door, which means create
நீங்கள் அப்படியாக ஒரு இடத்தை உங்களுக்கு இந்த இடத்தில் தேர்ந்தெடுத்து வைத்திருப்பீர்கள் பரிசுத்தாவியானவரோடு பேசும்படியாக. இயேசு அப்படியாக சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டிக் கொண்டு, இன்னொரு வார்த்தையிலே நீங்கள் அப்படியான விதத்திலே தயார்படுத்துங்கள்.
obstacle between you and the world outside.
உங்களுக்கும் வெளியே இருக்கிற உலகத்திற்கும் நீங்கள் தடையானதை ஏற்படுத்துவீர்கள்.
You close there.
நீங்கள் உங்களை பிரித்தெடுத்துக் கொள்வீர்கள்.
You will be alone, alone in that place.
அந்த இடத்துல உங்களை நீங்கள் தனியாக இந்த இடத்தில் பிரிப்பீர்கள்.
Even if it's in the toilet, you are at work, but then you excuse yourself, ask permission from your boss, whatever, and you go there to the toilet, you there quiet,
அது டாய்லெட்டாக இருந்தாலும் கூட, நீங்கள் வேலையிலே இருந்தாலும் கூட, நீங்கள் உங்களை அங்கிருந்து பிரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் சிறிது நேரம் இந்த இடத்தில் உங்கள் முதலாளி இடத்திலோ யாரிடத்திலோ அனுமதியானது இந்த இடத்தில் கேட்பீர்கள். அங்கு நீங்கள் டாய்லெட் கூட செல்லலாம். அங்கு நீங்கள் இந்த இடத்தில் தனியாக இந்த இடத்தில் கூக்குரலானது இந்த இடத்தில் இடலாம்.
and you will to kneel down via the internet.
அங்கு நீங்கள் இந்த இடத்தில் முழங்கால் படிக்கிட விரும்பினால் விடலாம். நீங்கள் இன்டர்நெட் மூலமாக, சேட்டலைட் மூலமாக நாம் இந்த இடத்தில் நேரடி ஒளிபரப்பானது எல்லா சமூக வலைத்தளங்களிலும், யூனிவர்சல் ஆலயத்தின் எல்லா சமூக வலைத்தளங்கள், யூனிவர்சல் ஆலயத்தினுடைய சமூக வலைத்தளத்திலே நாம் இந்த இடத்தில் பரவ செய்ய போகிறோம்.
We are going to broadcast all the social media accounts of the Universal Church of the Kingdom of God. You can watch TV.
டிவி நிகழ்ச்சியிலோ சிலர் நீங்க அப்படியாக ஆலயத்தின் டிவி நிகழ்ச்சியில இந்த இடத்தில் பார்க்கிறவராய் இருக்கிறீர்கள்.
I know in certain areas you can watch the church program on TV. Wherever there is a TV program of the church, that be broadcast on Instagram, on Telegram, on YouTube,
எங்கெல்லாம் ஆலயத்தினுடைய டிவி நிகழ்ச்சியானது இருக்கிறதோ அங்கு இந்த இரவு ஜெபமானது நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். இன்ஸ்டாகிராமிலே, டெலிகிராமிலே, யூடியூபிலே, மேலும் வேறு என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
and what else?
எந்த விதமான இந்த இடத்தில் தொலைத்தொடர்பு இருந்தாலும் ரேடியோ station மூலமாக நாம் இந்த இடத்தில் நேரடி ஒளிபரப்பானதை செய்ய போகிறோம்.
Whatever radio station and we are going to be broadcasting as well all over Brazil on the internet.
பிரேசில் முழுவதிலும் இன்டர்நெட் மூலமாக நீங்கள் இந்த இரவு ஜெபத்திலே இணையக்கூடியவராக இந்த இடத்தில் இருக்கலாம்.
You can And programs of the church anywhere in the world you'll be able to participate.
ஆலயத்தினுடைய இந்த நிகழ்ச்சியிலே உலகத்தின் எந்த மூலையிலிருந்து வேண்டுமானால் நீங்கள் இந்த இடத்தில் இணையலாம்.
So no one will be able to say, oh, I couldn't participate, I No.
என்னால் இந்த இடத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று யாரும் காரணம் சொல்லாதபடிக்கு இல்லை.
At least you will be able to participate radio.
நீங்கள் குறைந்தபட்சம் இந்த இடத்தில் கலந்து கொள்ளப் போகிறீர்கள், radio மூலமாகவாது. இது மிக முக்கியமானது, இது மிக முக்கியமான ஒன்றாக இந்த இடத்தில் இருக்கிறது.
But it's important, it's paramount that that moment of the night 3 a.m., you'll be alone, you and God, so that no one will bother you.
அந்த தருணத்திலே இந்த இரவு ஜெபத்திலே அதிகாலை 3 மணிக்கும் நீங்கள் இந்த இடத்தில் உங்களை தனிமைப்படுத்துவீர்கள். நீங்களும் தேவனும் மட்டும்தான். எனவே யாரும் உங்களை தொல்லைப்படுத்தாத படிக்கும் ஒருவரும் உங்களை இந்த இடத்தில் தடுக்கப் போவதில்லை.
No one will stop your seeking, your surrender.
நீங்கள் இந்த இடத்தில் அர்ப்பணிப்பதை, நீங்கள் அவரை தேடுவதை, இது தனிப்பட்ட நேரமாயிருக்கும் உங்களுக்கும் தேவனுக்கும் மத்தியிலே.
It's a moment of intimacy with God.
இயேசுவானவர் சொன்னார், இது தனிப்பட்ட விதத்திலே அவரோடு ஏற்படுத்துகிற உறவானதா இருக்கும்.
There's intimacy with the Father. It's something between four walls.
இது 4 சுவர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடியதா இந்த இடத்தில் ஒரு தம்பதியர்கள் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவின் வாழ்க்கையை போல.
It's intimate. It's a setting of God.
நீங்கள் அப்படியான ஒரு இடத்தை இந்த இடத்தில் தேர்ந்தெடுங்கள்.
Place where you can be alone with God.
நீங்கள் அங்கு தேவனோடு உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளும்படியாக.
No one, alone.
யாரும் யாரும் இல்லை, நீங்கள் மட்டும் தனியாக.
Nobody else. And then you free to talk to him.
அதன் பிற்பாடு நீங்கள் சுதந்திரமாயிருப்பீர்கள் அவரோடு கூட பேசும்படியாக.
And then you will be ready to receive the Holy Spirit.
அதன் பிற்பாடு நீங்கள் ஆயத்தமானவராயிருப்பீர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள.
So prepare this room beforehand, because we are going to seek the presence of the Holy Spirit.
எனவே இந்த அறையானதை இந்த நீங்கள் முன்பாகவே தயார்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் நாம் தேடப் போகிறோம் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தை.
We will work.
நாம் இந்த இடத்தில் வேலை செய்வோம்.
I am, let's say, as the angel Gabriel announcing the descent of the Holy Spirit upon you.
நான் இப்படியாக இந்த இடத்தில் சொல்லலாம், Gabriel என்கிற தூதனை போல இந்த காரியத்தை அறிக்கையிடுகிறவனாய் இருப்பேன். பரிசுத்த ஆவியானவரை உங்கள் மீது வந்து இறங்கும்படியாய் அறிக்கையிடுகிறேன்.
Do you believe this?
நீங்கள் இதை விசுவாசிக்கிறீர்களா?
Very well.
மிக அருமை.
So do what we are telling you to do.
எனவே நாங்கள் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள்.
Prepare already a place only for you and God, no one else.
ஏற்கனவே நீங்கள் ஒரு இடத்தை தயார்படுத்துங்கள். உங்களுக்கானதாய் மட்டுமே தேவனோடு இணைந்திருக்க, வேறு ஒருவருக்கும் கிடையாது. நீங்களும் தேவன் மட்டும்தான்.
Only you and God.
இதை மறக்க வேண்டாம்.
Don't forget that.
இது மிக முக்கியமான ஒன்று.
This is important.
மேலும் நீங்கள் இன்னும் உங்களுடைய எண்ணங்களை அப்படியாக தேவனுடைய எண்ணங்களோடு இணைத்ததாய் இந்த இடத்தில் இருக்க வேண்டும்.
Still, you thoughts in the things of God. You should avoid conflicts and misunderstandings with people.
நீங்கள் இந்த இடத்தில் அப்படியான பிரிவினைகளை, இந்த இடத்தில் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை இந்த இடத்தில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
I say conflicts with other people, fights, and nonsense talk, and things that have nothing to do with your faith.
இப்படியாக இந்த இடத்தில் இருக்கிற குழப்பங்களை எல்லாவற்றையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். சண்டைகளை, நான் இந்த இடத்தில் இப்படியாக சொல்வது, புரோஜனமற்ற இந்த வார்த்தைகள் எதுவெல்லாம் இந்த இடத்தில் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாசத்தில் தொடர்பில்லாததா இருக்கிறதோ அது எல்லாவற்றிலிருந்து இந்த இடத்தில் பிரித்துக் கொள்ளுங்கள்.
Try to be involved in the spiritual things.
ஆவிக்குரிய காரியத்திலே கவனம் செலுத்துங்கள்.
Read the Bible more.
அதிகமாய் பைபிள் படியுங்கள். அதிகமாய் பைபிளை படியுங்கள்.
Read the Bible, even if you don't understand, read it, because what you should understand, the Holy Spirit will enlighten you and make you understand it.
உங்களுக்கு அது புரியவில்லை என்றாலும் கூட நீங்கள் அதை படிக்க தொடங்குங்கள். ஏனென்றால் நீங்கள் எதை புரிந்து கொள்வீர்களோ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துவார், உங்களுக்கு அது புரிந்து கொள்ளுதலை தருவார்.
Read the Bible, whether or not you understand all that you read or not.
நீங்கள் பைபிளை படியுங்கள். உங்களுக்கு நீங்கள் படிக்கிற எல்லா வசனங்களும் புரியாவிட்டாலும் படியுங்கள்.
Read it, and the rest the Holy Spirit will lead you.
மீதம் உள்ளதை பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தி கொண்டு செல்வார். சரியா?
Okay?
எனவே நாம் இந்த இடத்தில் ஒன்றிணைந்தவராய் இந்த இடத்தில் ஏற்றுக்கொள்கிறோம்.
So we again, after tomorrow, in the middle of the night, 3 a.m., we are going to be together in this prayer vigil.
நாளை இந்த இடத்தில் அதிகாலை 3 மணிக்கு இந்த இடத்தில் நாம் ஒன்றிணைய போகிறோம் இந்த pyjama இரவு ஜெபத்திலே.
இது பைஜாமா இரவு ஜெபம் என்று அழைக்கிறேன்.
Pajamas prayer here because people can be in pajamas.
ஏனென்றால் மக்கள் அவர்களுடைய இரவு ஆடையிலே இந்த இடத்தில் இருக்கலாம்.
They don't have to be in the church.
ஆலயத்தில் இருக்க வேண்டிய அவசியமானதில்லை. அவர்கள் தங்கள் சொந்த இடத்திலே இருக்கலாம்.
They can be in their own place, isolated from everyone, isolated from the world, but connected.
எல்லோரிடத்திலிருந்து தன்னை பிரித்துக் கொண்டவராய், எல்லாவற்றிலிருந்து தன்னை பிரித்துக் கொண்டவராய், உலகத்திலிருந்து தன்னை பிரித்துக் கொண்டவராய், ஆனால் தேவனோடு இணைத்துக் கொண்டவராய் இருப்பீர்கள். இந்த திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கும் தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
This Monday, 3 a.m. May God bless you all, and I see you again tomorrow in Jesus' name.
மேலும் உங்களை நான் சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாளை உங்களை சந்திக்கிறேன்.
And after tomorrow, we going to have this.
நாளை மறுநாள் இந்த இந்த விசுவாசத்தில் மீண்டும் இணைந்தவராய் இந்த இருப்போம். சந்திக்கலாம்.